சூர்யா ஒரு இளம் இயக்குனர் படங்களோ இல்லை ஏதாவது ஒரு புது டீம் வந்து அந்த படத்தை நல்ல படமாக கொடுத்திருந்தாலோ மறக்காமல் பாராட்டக்கூடிய நபர்களில் மிக முக்கியமான ஒருத்தர். ஸோ சூர்யா வந்து அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நல்ல படம்னா உடனே கூப்பிட்டு பாராட்டுவார், ஃபோனில் பாராட்டுவார், நேரில் பாராட்டுவார், இப்படி தான் இருக்கும். ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி தருண் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு இயக்குனர், தொடரும் படத்தோட இயக்குனர் கூப்பிட்டு பாராட்டதால நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து சிவகார்த்திகேயனை காப்பி அடிக்காரு அப்படின்லாம் வந்து சில்லித்தனமாக வந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதற்கு சூர்யா ரசிகர்கள் பதிலடி கொடுத்தாங்க. ஆனாலும் கூட அப்போவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, சூர்யா வந்து பத்து பன்னெண்டு வருடமாக வந்து இதை வேலையை செய்கிறாரு, எஸ்கேவெல்லாம் பார்த்து யாரும் காப்பி அடிக்கல அப்படின்னு சொல்லி அதை வந்து விளக்கமும் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ஒரு படத்தோட டீமை கூப்பிட்டு பாராட்டி தள்ளியிருக்காரு. அது எந்த படம்னா டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற படத்தை பற்றி தான். ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி ரெட்ரோவே காலி பண்ணிடுச்சு அப்படின்னு பொது மேடையிலேயே வந்து ஒரு தியேட்டர் ஓனர் சொல்லுவார். அது காரணம் சூர்யா மேல இருந்த வெறுப்பு தான். இந்த ஜெய் பீம் சூரரை போட்டெல்லாம் ஓட்டியில் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த காண்டு அந்த கடுப்பு தான் சூர்யாவை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து retro கலெக்ஷனையே tourist family வந்து அடிச்சிருச்சு அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. அதாவது ஒரு சின்ன படம் ஐம்பது கோடி எழுபது கோடி வசூல் பண்ணால் அது மிகப்பெரிய பம்பர் ஹிட்டு தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் retro மாதிரி சூர்யா மாதிரியான பெரிய ஹீரோக்கள் படங்கள் ஒரு தோல்வி படமே சர்வசாதாரணமாக நூறு கோடி வசூல் பண்ணும். ஆனால் retro மிகப்பெரிய வெற்றி, ஐந்து நாட்கள்லேயே நூற்றி நாலு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் வேணும்னே வந்து ரெட்ரோவை tourist family காலி பண்ணிருச்சுன்னு வன்மத்தை வளர்த்தாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் சூரியர்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. இப்போவும் அந்த tourist family படத்தை பார்த்துக்காரு. படம் பார்த்தா ரொம்பவே பிடிச்சி போனதால் அந்த படத்தின் இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் கூப்பிட்டு பாராட்டி தள்ளியிருக்காரு. அது குறித்து படத்தின் இயக்குனர் அபிஷன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இந்த விஷயத்தை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல. என்னோட வாரணமாயிரம் அப்படிங்கிற படத்தோட எண்ணிக்கை, நான் அந்த படத்தை நூறு தடவை பார்த்துருப்பேன், இப்போவும் அந்த படத்தை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்படிப்பட்ட அந்த படத்தின் நாயகன் என்னுடைய படத்தை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி என் பேரை சொல்லி அந்த படம் எந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சது அப்படின்னு பயங்கரமாக விளக்கம் கொடுத்தாரு. அது எனக்குள்ள ஏற்படுத்திய அந்த ஒரு ஹீலிங் மொமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பரிசுத்தமான ஒரு விஷயத்தை வந்து என் மனசில் வந்து திணிச்சிட்டாரு. ஸோ இது என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். என்னுடைய ஒரு அழுகை வந்து நெகிழ்ச்சியாக இருக்குது, நெகிழ்ச்சியான ஒரு அழுகையை தான் வந்து நான் வந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன். Thank you Suriya sir அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காரு அபிஷன். ஸோ இதை பார்த்தும் டூரிஸ்ட் ஃபேமிலியை ஏற்கனவே சிவகார்த்திகேயன் பாராட்டிட்டாரு, அதை பார்த்து தான் சூர்யா காப்பி அடிக்காருன்னு சொன்னால் அதை விட அபத்தம் வேற எதுவுமே இல்லை.